பெண் குழந்தைகளின் எதிர்காலத்திற்கான மத்திய அரசின் சிறந்த முதலீடு திட்டம் M S S C என்றால் என்ன, நீங்கள் அதில் எப்படி முதலீடு செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். M S S C என்பது பாதுகாப்பான மற்றும் அதிக வருமானம் தரும் முதலீட்டு விருப்பத்தை வழங்குவதன் மூலம் பெண்களுக்கு அதிகாரம் அளிக்க வடிவமைக்கப்பட்ட ஒரு சிறிய சேமிப்பு திட்டமாகும். நீங்கள் உத்தரவாதமான வருமானத்துடன் பாதுகாப்பான முதலீட்டை தேடும் பெண்ணாக இருந்தால் மகிழா சம்மான் சேமிப்பு சான்றிதழ் உங்களுக்கு ஏற்ற சரியான தேர்வாக இருக்கும். இதில் குறைந்தபட்சமாக ஆயிரம் வரை முதலீடு செய்யலாம் மற்றும் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் வருமானம் கிடைக்கும். இதில் பெரும்பாலும் நிலையான வைப்பு அல்லது பொது வருங்கால வைப்பு நிதியை விட அதிகமாகும். தங்கள் மகளின் எதிர்காலத்திற்காக முதலீடு செய்ய விரும்பும் பெற்றோர் அல்லது பாதுகாவலர்களுக்கு இது ஒரு நல்ல முதலீடாகும். இதன் இரண்டு வருட லாக்கின் காலம் சிறு வணிகத்திற்கான திட்டமிடல் அல்லது கல்விக்கான சேமிப்பு போன்ற குறுகிய கால நிதி இலக்குகளை கொண்டவர்களுக்கு ஏற்றதாக அமைகிறது. நீங்கள் உத்தரவாதமான வருமானத்திற்காக சிறிய முதலீடுகளை செய்ய விரும்பும் பெண்ணா? அப்படியானால் மகிழா சம்மான் சேமிப்பு சான்றிதழ் பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கான நிதி சேர்க்கையை ஊக்குவிப்பதற்காக மத்திய அரசால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு தனித்துவமான சேமிப்பு திட்டமாகும். கவர்ச்சிகரமாக வட்டி விகிதம், எளிதான அணுகல் மற்றும் உத்தரவாதமான வருமானம் ஆகியவற்றை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள் என்றால் இந்த திட்டம் உங்களுக்கானது. இங்கே M S S C என்றால் என்ன, அதன் பலன்கள் மற்றும் உங்கள் நிதி எதிர்காலத்தை பாதுகாக்க நீங்கள் அதில் எப்படி முதலீடு செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். M S S C என்றால் என்ன? இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு யூனியன் பட்ஜெட்டின் ஒரு பகுதியாக தொடங்கப்பட்டது M S S C. பாதுகாப்பான மற்றும் அதிக வருமானம் தரும் முதலீட்டு விருப்பத்தை வழங்குவதன் மூலம் பெண்களுக்கு அதிகாரம் அளிக்க வடிவமைக்கப்பட்ட ஒரு சிறிய சேமிப்பு திட்டமாகும். ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையிலான ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் மட்டுமே இந்த திட்டத்தில் சேர முடியும். இந்த திட்டம் பெண்கள் முதலீடு செய்யவும் தங்கள் சேமிப்பை அதிகரிக்கவும் வாய்ப்பளிக்கிறது. முக்கிய அம்சங்கள்: வட்டி விகிதம் ஏழு புள்ளி ஐந்து சதவீத வருடாந்திர வட்டி விகிதத்தை வழங்குகிறது. இது காலாண்டுக்கு ஒரு முறை கூட்டப்படுகிறது. தகுதி: பெண்கள் மற்றும் மைனர் பெண்களுக்கு கிடைக்கும். சிறிய குழந்தைகளுக்கு அவர்களது பெற்றோர் அல்லது பாதுகாவலர்கள் கணக்குகளை திறக்கலாம். காலம்: திட்டமானது இரண்டு வருட லாக்கின் காலத்தை கொண்டுள்ளது. இது குறுகிய கால இலக்குகளுக்கு ஏற்றதாக அமைகிறது. முதலீட்டு வரம்பு: குறைந்தபட்சம் ஆயிரம் முதல் அதிகபட்சம் இரண்டு லட்சம் வரை இதில் முதலீடு செய்யலாம். நிலையான வைப்புத் தொகைகள் மற்றும் வேறு சில சிறு சேமிப்பு திட்டங்கள் போன்ற பல பாரம்பரிய சேமிப்பு விருப்பங்களை விட அதிக வருமானத்தை அளிப்பதன் மூலம் இந்த திட்டம் பெண்களுக்கு முக்கியத்துவம் தருவதால் தனித்து நிற்கிறது. ஏன் எம்எஸ்எஸ்சியில் முதலீடு செய்ய வேண்டும்? உயர் உத்தரவாத வருமானம். M S S C ஆண்டுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத கவர்ச்சிகரமான வட்டி விகிதத்தை வழங்குகிறது. இது காலாண்டுக்கு ஒரு முறை கூட்டப்படுகிறது. இது சேமிப்பு கணக்குகள், பல நிலையான வைப்புத் தொகைகள் அல்லது ஏழு புள்ளி ஒன்று வழங்கும் பொது வருங்கால வைப்பு நிதி ஆகியவற்றிலிருந்து வரும் வருமானத்தை விட கணிசமாக அதிகமாகும். குறுகிய கால லாக்கின் பீரியட். நீண்ட காலத்துடன் பிபிஎஃப்க்கான பதினைந்து வருட லாக்கின் போன்றவை வரும் பலன் சிறு சேமிப்பு திட்டங்களைப் போல இல்லாமல் எம்எஸ்எஸ்சி இரண்டு வருட லாக்கின் காலத்தை கொண்டுள்ளது. இது குறுகிய கால நிதி இலக்குகளை கொண்டவர்களுக்கு ஏற்றதாக அமைகிறது. இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் முழு முதிர்வு தொகையை திரும்பப் பெறலாம் அல்லது தேவைப்பட்டால் ஒரு வருடத்திற்கு பிறகு பகுதியளவு திரும்பப் பெறலாம். பகுதி திரும்பப் பெறும் பெறுதல். பகுதி திரும்பப் பெறுதல். ஒரு வருடத்திற்கு பிறகு முதலீடு செய்யப்பட்ட தொகையில் நாற்பது சதவீதம் வரை திரும்பப் பெறுவதற்கான வசதியை எம்எஸ்எஸ்சி வழங்குகிறது. அவசர தேவை அல்லது குறுகிய கால தேவைகளின் போது இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பாதுகாப்பான அரசின் ஆதரவு. எம்எஸ்எஸ்சி இந்திய அதிகாரத்தால் ஆதரிக்கப்படுவதால் இது கடன் அபாயம் இல்லாத மிகவும் பாதுகாப்பான முதலீடு விருப்பமாகும். இதில் உங்களின் அசல் மற்றும் வட்டி இரண்டுக்கும் உத்தரவாதம் அளிக்கப்படுகிறது. இது பெண் முதலீட்டாளர்களுக்கு மன அமைதியை அளிக்கிறது. எம்எஸ்எஸ்சியில் முதலீடு செய்வது எப்படி? ஏதேனும் ஒரு தபால் அலுவலகம் அல்லது பொதுத்துறை வங்கியில் கணக்கு தொடங்குவதன் மூலம் நீங்கள் எம்எஸ்எஸ்சியில் முதலீடு செய்யலாம். இதற்கான வழிமுறைகள் நேரடியானவை மற்றும் குறைந்தபட்ச ஆவணங்களே இதற்கு தேவை. தபால் அலுவலகத்தில் எம்எஸ்எஸ்சி கணக்கை திறப்பதற்கான படிகள். அஞ்சல் அலுவலகத்திற்கு செல்லவும். எம்எஸ்எஸ்சிக்கான விண்ணப்ப படிவத்தை பெற உங்கள் அருகிலுள்ள தபால் நிலையத்திற்கு செல்லவும். விண்ணப்ப படிவத்தை நிரப்பவும். உங்கள் தனிப்பட்ட விவரங்கள், முதலீட்டுத் தொகை மற்றும் ஆதார், பான் கார்டு போன்ற முகவரி சான்று போன்ற தேவையான கேஒய்சி ஆவணங்களை சமர்ப்பிக்கவும். டெபாசிட் செய்யலாம். பணம் அல்லது காசோலை மூலம் டெபாசிட் செய்யலாம். சான்றிதழை பெறலாம். உங்கள் விண்ணப்பம் செயலுக்கு வந்ததும் முதலீட்டிற்கான சான்றாக மகிழா சம்மான் சேமிப்பு சான்றிதழ் உங்களுக்கு வழங்கப்படும். வங்கியில் எம்எஸ்எஸ்சி கணக்கை திறப்பதற்கான படிவங்கள். வங்கியில் எம்எஸ்எஸ்சி கணக்கை திறப்பதற்கான படிகள். எஸ்பிஐ, கனரா வங்கி அல்லது பேங்க் ஆஃப் பரோடா போன்ற பொதுத்துறை வங்கிக்கு செல்லவும். விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து கேஒய்சி ஆவணங்களை சமர்ப்பிக்கவும். பணம், காசோலை அல்லது ஆன்லைன் பரிமாற்றம் மூலம் முதலீடு செய்யலாம். உங்கள் கணக்கு செயல்பட துவங்கிய பிறகு வங்கி உங்களுக்காக சான்றிதழை வழங்கும். எம்எஸ்எஸ்சி ஆனது இரண்டு வருட லாக்கின் காலத்துடன் வரும்போது குறிப்பிட்ட சூழ்நிலையில் முன்கூட்டியே திரும்பப் பெறுதல் அனுமதிக்கப்படுகிறது. உங்கள் கணக்கை திறந்த தேதியிலிருந்து ஆறு மாதங்களுக்கு பிறகு மூடலாம். ஆனால் வட்டி விகிதம் ஐந்து புள்ளி ஐந்தாக குறைக்கப்படும். ஒரு வருடத்திற்கு பிறகு நீங்கள் மீதமுள்ள தொகையில் நாற்பது சதவீதம் வரை திரும்ப பெறலாம். மகிழா சமான் சேமிப்பு சான்றிதழ் என்பது பெண்களுக்கான சிறந்த சேமிப்பு தேர்வாகும். அதில் வருமானம், பாதுகாப்பு மற்றும் விருப்பத்தை வழங்குகிறது. ஆபத்து இல்லாமல் உங்கள் நிதி இலக்குகளை அடைய இது ஒரு சிறந்த வழியாகும். அரசாங்க ஆதரவு மற்றும் போட்டி வட்டி விகிதங்களுடன் எம்எஸ்எஸ்சி ஆனது நிதி ரீதியிலான தங்களை மேம்படுத்திக் கொள்ள விரும்பும் பெண்களுக்கு ஒரு ஸ்மார்ட் மற்றும் சிறந்த நடைமுறை முதலீட்டு தேர்வாக உள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.